தளபதி விஜய் மாநாட்டுக்கு வந்த கூட்டம் கூட தோத்துடும் போல இந்த கூட்டத்துக்கு முன்னால. காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பேசாம நான் ஜிம்முக்கே போயிருக்கலாம். இது சொல்லும் போதே புரியணும் நான் இன்றைக்கு ஜிம்முக்கு போகலேண்டு. ஏன் போகல, என்ன ரீசன் கேட்டா, இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். அதுவும் குறிப்பா சொல்லணும்டா ஈழ தமிழருக்கு முக்கியமான ஒரு நாள், அதாவது கார்த்திகை இருபத்தி ஏழு. அதை முன்னிட்டு இன்றைக்கு கிளிநொச்சிக்கு போறதா பிளான். கிளிநொச்சிக்கு என்னன்னு கேட்டா அங்கதான் நினைவு அஞ்சலி செலுத்துறது. சரி, அதுக்கும் நீ ஜிம்முக்கு போகாம விட்டதுக்கும் என்ன சம்பந்தம் கேட்டா, இன்றைக்கு மார்னிங் போறதா தான் பிளான். ஆனா என்னோட பிறந்த உடன் பிறப்புக்கு எக்ஸாமாம், அது முடிய ரெண்டு மணி ஆகுமாம், அதுக்கு பிறகுதான் போகலாமாம். ஏண்டா இதை முதலே சொல்லி இருந்தா நான் ஒழுங்கா ஜிம்முக்கு போயிருப்பேன்ல. சரின்னு காலையில எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டு சும்மா இருந்தேன். இன்றைக்கு வர ஸ்ரீலங்காக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கு. காத்தோட சேர்த்து மழை நாலா பக்கத்தாலே இருந்து தாக்க போறானாம். ஆகையால் அனைவரையும் வீட்டை பொத்திட்டு படுக்கட்டாம். ஆனா நாங்க தான் குறுக்கு புத்திக்காரராச்சே, தலைகீழா தான் குதிப்ப மண்ட மாதிரி இன்றைக்கு தான் நாங்களும் வெளிக்கிட்டோம். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன வேலை, வீட்டை கேஸ் முடிஞ்சுதான் எடுத்துட்டு வரட்டாம். இன்றைக்கு நண்பரும் எங்களோட வாரண்டபடியா அவரை கூட்டிட்டு போயிட்டேன். அப்படியே எல்லா வேலையும் முடிச்சிட்டு இருக்க சித்தா குடும்பம் வந்துச்சுனம், மன்னிக்கவும் சாமி குடும்பம். அதுல நாலு பேரையும் பார்த்தா சுப்பினி சப்புனி மங்குனி கொண்டையா மாதிரி பத்து பொருத்தமும் பக்காவா இருந்துச்சு. வரும்போதே சொக்கா வாங்கிட்டு வந்தாங்களாம். தரமாட்டான்னு நினைச்சு கேட்டேன், ஆனா தந்துட்டான். இன்றைக்கு அனைவரும் பிளாக் அண்ட் பிளாக்ல போகணும். கட்டாயமானு கேட்டா கட்டாயம் எல்லாம் இல்ல, ஒரு மரியாதை. போறதுக்கு ஒன் ஹவர் எடுக்கும். பிறகு ஒரு கொஞ்ச தூரம் போக ஸ்டாப்பிங் கொண்டு போட்டோம் டீ கடையில. நாங்க போய் இறங்கின டைம் சுட சுட வடை போட்டுச்சுனோம். அதுவும் உளுந்து வடை. ஒரு டீயோட நிப்பாட்டுவோம் மட்டும் தான் நினைச்சேன். ஆனா பார்த்த உடனே ஆசை வந்துட்டு அப்படியே ஒரு புடி புடிச்சிட்டு கிளம்பினா போற வழியிலேயே டிராபிக். என்ன டிராபிக் பார்த்தா நாங்க போற இடத்த தான் எல்லாரும் போயிட்டு இருக்கணும். ஒரு மாதிரி மெல்ல மெல்லமா லொகேஷனுக்கு போய் ரீச் ஆயிட்டோம். போய் ஒருக்கா பார்த்தா எல்லா தமிழரும் அங்கதான் நிக்கணும். அப்போ தான் தமிழர்ட்ட வலியும் வேதனையும் புரிஞ்சிச்சு. உண்மையிலேயே சொல்லணும்டா அந்த இடத்த மலையோட அவள உறவுகளோட நிக்க அப்படி ஒரு கூஸ்பம். லைஃப்ல ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே அங்க எல்லா நிகழ்வும் முடிய ஒரு ஏழு மணி எட்டு மணி அளவுல வெளிக்கிட்டோம். வர்ற வழியில சாப்பிட்டு வீட்டை வந்து ரீச் ஆக பன்னெண்டு மணி ஆச்சு. சோ அவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.